கருங்காலி என்பது அது உட்கார ஸ்ட்ராங்க்கு நம்பி உட்காரலாம், நம்பி எது வேணாலும் செய்யலாம். நம்பிக்கைக்கு பாத்திரமானது தான் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி. ஸோ உங்களுக்கு கருங்காலி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் லக்கு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராங், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் போகும் இடமெல்லாம் தடைகளை உடைக்கக்கூடிய, மடைகளை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த கருங்காலி மாலையோட மிகப்பெரிய ஒரு அம்சமாகும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இந்த காலத்து ஜன்னல்கள்லாம் கருங்காலில் பண்ணியிருப்பாங்க. ஏன் ஜன்னல் வழியாக எந்த காற்று கருப்பு வந்துடக்கூடாது, டோர்ஸ், அதுமாதிரி உங்களுக்கு வந்து நிலவாசல் கடை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் வந்து நார்மலாக மாம்பலகை இந்த மாதிரிலாம் வந்துச்சு. ஸோ பிடிச்சி வைக்கிற மண்வெட்டி, வாள், இதெல்லாம் காரணம். அது முக்கியமாக ஒரு மனிதன் பிடிச்சி வேலை செய்யக்கூடிய அத்தனையுமே கருங்காலியில் பண்ணியிருக்காங்க. ஸோ காரணம் என்னென்னா சக்தி, ப்ரொடெக்ஷன், பவர் எல்லாமே இந்த கருங்காலிக்கு உண்டு. நீங்கள் உங்களால் போட முடியலன்னா நீங்கள் கையில் வச்சுக்கலாம், பூஜை ரூமில் போட்டு வச்சுக்கோங்க. மணியை மட்டும் சொல்ல, கருங்காலி செய்யப்பட்ட எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஏதுவாக இருக்கும். ஸோ தெய்வ ஆக்ராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பிடிச்ச தெய்வத்தை நம்ம கருங்காலியில் வாங்கி வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஆக்ராசனமாக இருக்கும். கருங்காலி ஒரு வீட்டுக்கு அவசியமான ஒன்று தான். திருஷ்டி பீடைகள் உடைக்கக்கூடிய ஒரு சக்தி.